இந்த கோடை காலத்துல நாம மட்டும் ஜூஸ் எல்லாம் குடிச்சு, அதுவும் ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாம் குடிச்சு ஹெல்த்தியா ஆக்டிவா எனர்ஜியா இருந்தா போதுமாங்க? நம்ம கார்டனும் பச்சை பசேல்னு அசத்தணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக இந்த கோடை காலத்துல என்னோட garden எவ்வளோ அசத்தலா அட்டகாசமா மின்மினி போல மின்னுது அப்படின்னு பாருங்க. எவ்வளோ அழகா கியூட்டா இருக்கு அப்படின்னு பாருங்க. மஞ்சள் கலர், அப்புறமா அதுலயே இன்னொரு கலரும் சேர்ந்து சீரியல் பல்பு மாதிரி எவ்வளோ அசத்தலா இருக்குன்னு பாருங்க. பூக்கள் மட்டுமாங்க, காய் கூட எவ்வளோ அழகா கியூட்டா இருக்கு அப்படின்னு பாருங்க. கத்திரிக்காய் அதுல எவ்வளோ பெரிய கத்திரிக்காய்ன்னு பாருங்க. இந்த கோடை காலத்துல இவ்வளோ பெரிய கத்திரிக்காய், ஆஹா! அது மட்டுமாங்க, பூக்கள், அப்புறமா அதுலயே குட்டி குட்டி காய்கள், அப்புறமா இங்க ஒரு குட்டி காய், எவ்வளவு பூக்கள் மொட்டுக்கள் இருக்கு அப்படின்னு பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, அசத்தலா மூக்குத்தி அவரை, இந்த கோடை காலத்திலேயே மூக்குத்தி அவரையா? அது மட்டுமா, அசத்தலா அட்டகாசமா கலர் செடிகள், அழகு செடிகள், ஏர் பியூரிஃபிகேஷனுக்கு தேவையான ஸ்னேக் பிளான்ட், கொழு கொழு கொழுன்னு நின்றுட்டு இருக்கிற நம்மளோட வல்லாரை. இது நாட்டு வல்லாரை கிடையாது, இது ஹைபிரிட் வல்லாரை. அப்புறமா நம்ம வீட்டையே வந்து நம்ம வந்து லைட்டெல்லாம் போட்டு அலங்கரிப்போம் இல்லையா, அதே மாதிரி நம்ம கார்டனுக்கு சூப்பராக அலங்காரமாக இருக்கிற இந்த செம்பருத்தி பல்பு. அது மட்டுமா, இந்த லைட் ப்ளூ வைலட் அந்த மாதிரி, லைட் ப்ளூ வைலட் கிடையாதுங்க, லைட் பிங்க் வைலட் கலர்ல மின்னி கொண்டு இருக்கிற சூப்பர்வான லைட். ஒரு குட்டி ரோஜா செடியில எவ்வளோ மொட்டுக்கள்னு பாருங்க. 1 2 3 4, இங்க ஒன்று வந்திருக்கு 5. இந்த கோடை காலத்துல ஒரு குட்டி செடியில 5ஆ, அடடே. அப்புறமா குட்டி குட்டி ரோஜாக்கள், அப்புறமா விதைக்கு ரெடி ஆயிட்டு இருக்கிற அழகான கியூட்டான கத்திரிக்காய். அது மட்டுமா, கூக்கிழங்கு, நம்மளோட கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஸ்பெஷலான கூக்கிழங்கு செடிகள், தக்காளி செடியில பூக்களும் குட்டி குட்டி தக்காளியும் எல்லாமே ஸ்வீட்டா இருந்தா எப்படிங்க, அதனால பாவக்காய் கியூட்டா தொங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு தேவையான எல்லா வகை செடி கொடிகளும், சளி இருமல் காய்ச்சலை கட்டுப்படுத்தக்கூடிய எல்லா வகை மூலிகை செடிகளும், பல வர்ண பூக்களும், எல்லா வகை செடி கொடிகள் மரங்கள் அடங்கியதான் என்னோட கோடை காலத்து garden.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட கார்டனில் அதுலேயும் கோடை காலத்தில் கிடைச்ச காய்கனிகள் தான். எவ்வளோ சூப்பராக வந்து அசத்தலாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான உரங்களும் நான் வாங்குறதே கிடையாது. நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9 இயர்ஸாக வந்து இந்த garden வந்து பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து எந்த விதமான உரமோ மண்ணோ காசு கொடுத்து நான் வாங்குறது கிடையாது. அதில் வந்து நான் உறுதியாக இருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோட அந்த கார்டனில் வந்து செலவு பண்ணுறது க்ரோ பேக் ஆனால் சரி, ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைக்கிற க்ரோ பேக் தான் வாங்குவேன். அதே மாதிரி இந்த கார்ட்போர்ட் பாக்ஸ் கிடையாது, தெர்மோகோல் பாக்ஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸு, இது மட்டும்தான் என்னோட கார்டனில் இருக்கும். ஸோ அசத்தலாக சூப்பராக உங்கள் வீட்டு கார்டனில் இருக்கிற வேஸ்ட்டு மட்டுமே போதும், உங்கள் garden அசத்தலாக கொழு கொழு கொழுன்னு சூப்பராக பச்சை பசேல்னு அட்டகாசமாக அசத்தலாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு garden இன்னும் அமைக்கலை அப்படின்னா இன்னுமே வந்து அமைச்சு பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன். ஏன்னா நமக்கு தேவையான ஒரு இப்போது ஒரு சளி காய்ச்சல் அப்படி வந்தது அப்படின்னா சீக்கிரமாக போய் நம்ம கார்டன்ல இருந்து கொஞ்சம் இலைத்தழைகளை எடுத்து ஒரு கஷாயம் பண்ணி குடிக்கிறது எவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருக்குல்ல. சீக்கிரமாக வந்து அந்த காய்ச்சலும் வந்து காணாமல் பறந்தே போயிடும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தலைக்கு வந்து நம்ம வந்து நிறைய பொருட்களை வந்து யூஸ் பண்ண நிறைய பேர் வாங்கி வாங்கி யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் நம்ம கார்டன்லேருந்து கிடைக்கிற இலைத்தழைகளை வந்து அரைச்சி வந்து ஆயில் காய்ச்சலாம், இல்லை வந்து தலையில் வந்து பூசிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு garden அமைச்சு பயன்பெறுங்க. Thank you.